அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள். பிரபல இந்தி இசையமைப்பாளர் நவ்ஷாத் அலி டிசம்பர் இருபத்தைந்து இன்று பிறந்திருக்கிறார். இந்தி திரையுலகுக்கு வசீகரமான புதிய இசையை அறிமுகம் செய்த பிரபல இசை இயக்குனர் நவ்ஷாத் அலி பிறந்த தினம் இன்று. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பிறந்தார். தந்தை நீதிமன்ற கொமஸ்தா. சிறுவயது முதலே இசையில் ஆர்வம் கொண்டிருந்தார். இசைக்கருவிகள் விற்கும் கடையை ஆர்வத்தோடு பார்ப்பார். இதை பார்த்த கடைக்காரர் சிறுவனை கடையில் வேலைக்கு சேர்த்து கொண்டார். வாத்தியங்கள் வாத்தியங்களை சுத்தம் செய்வது இவரது வேலை. முதலாளி இல்லாத நேரத்தில் அவற்றை எடுத்து வாசித்து பழகினார். ஒரு நாள் மெய் மறந்து ஹார்மோனியம் வாசித்த போது முதலாளி வந்து விட்டார். இவர் பயத்தில் நடுங்கினார். முதலாளியோ அந்த ஹார்மோனியத்தை அருகே அவருக்கே பரிசாக அளித்து வாழ்த்தி அனுப்பினார். உஸ்தாத் உமர் அன்சாரியிடம் சங்கீதம் கற்றார். தந்தைக்கு இதில் விருப்பம் இல்லாதால் பாட்டியிடம் ஆதரவுடன் பாட்டியின் ஆதரவுடன் இசைப்பயிற்சியை தொடர்ந்தார். நடுவே மெட்ரிக் வகுப்பிலும் தேறினார். லக்னோவின் வின்ஸ்டர் இசைக்குழுவுடன் டெல்லி, மொராதாபாத், ஜெய்ப்பூர் என பல ஊர்களுக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இக்குழு கலைக்கப்பட்டது. சொந்த ஊர் திரும்ப விருப்பமின்றி மும்பை சென்றார். வருமானம் இல்லாதால் நடைபாதையில் தங்கினார். தீவிர முயற்சிக்கு பிறகு பாக்பான், கஞ்சன் போன்ற திரைப்படங்களில் இணை இசையமைப்பாளராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிரேம் நகர் என்ற திரைப்படத்துக்கு இசையமைத்தார். அடுத்து வெளிவந்த ஸ்டேஷன் மாஸ்டர் திரைப்படம் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெளிவந்த ரத்தன் திரைப்படம் இந்தி திரையுலகில் திரையுலகில் இவருக்கு தனி அடையாளம் தந்தது. பாரம்பரிய இந்துஸ்தானி இசையை திரை இசையில் கொண்டு வந்தார். கிளாரினெட், மாண்டலின் போன்ற ஐரோப்பிய இசைக்கருவிகளை வாசிக்கும் திறன் பெற்றவர் இவர். புல்லாங்குழல், கிளாரினெட், சிதார், மாண்டலின் இணைத்து இசைமழை பொழிந்தார். சங்கீத சக்கரவர்த்தி என போற்றப்பட்டார். எனக்கு தெரிஞ்சு இளையராஜா தான் சங்கீ இளையராஜா மட்டும்தான் சங்கீத சக்கரவர்த்தி. இருக்கிற கண்ட பேர்கள்லாம் சங்கீத சக்கரவர்த்தின்றான். எனக்கு என்னமோ எனக்கு தெரியல. ம் நான் இவரை பற்றி விமர்சிக்கலப்பா. இவரது இசையில் வெளிவந்த ஏறக்குறைய அனைத்து படங்களுமே வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா கொண்டாடின. ஃபைஜு பாவுரா, முகலே ஆசம், கங்கா ஜம்னே கங்கா ஜம்னா, மேரே மெஹபூப், அனோஹி அதா, மேளா, அந்தாஸ், கோஹினூர் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இப்போ இந்த வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழான்னு கொண்டாடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு வருடம் அழிந்தா முடிந்தால் அதுக்கு பேர் ஒரு இருக்குது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? Paper year. ஒரு வருடம் முடிஞ்சால் ஒரு பேப்பர் இயர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரை இறுதி வரை இந்தி திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வந்தார். அக்பர் தி கிரேட் தொலைக்காட்சி தொடருக்கு இசையமைத்தார். இவர் நல்ல கவிஞரும் கூட. இவரது ஆட்வா சுர் என்ற உருது கவிதை தொகுப்பு எட்டு கஜல்களுடன் ஆல்பமாக வெளிவந்தது. பிலிம்பேர் சிறந்த இசையமைப்பாளர் விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மதர் இந்தியா திரைப்பட இசைக்காக ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். தாதா சாஹேப் பால்கே, பத்மபூஷன் விருதுகளும் பெற்றார். எண்பத்தாறு வயதில் தாஜ்மஹால் திரைப்படத்துக்கு இசை அமைத்ததன் மூலம் உலகின் வயது முதிர்ந்த இசையமைப்பாளர் என்ற பெருமையை பெற்றார். தனது அற்புத இசை ஆற்றலால் இந்தி திரையுலகில் பல கோடி ரசிகர்களின் நெஞ்சங்களை கொள்ளை கொண்ட நவ்ஷாத் அலி எண்பத்தேழு வயசில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மறைந்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆம் ஆண்டு பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அதாவது லக்னோவின் லக்னோவின் வின்ஸ்டர் வின்ஸ்டர் வின்ஸ்ட் வின்ட்சர் என்ற இசைக்குழு டெல்லி, மொராதாபாத், ஜெய்ப்பூர் என பல ஊர்களுக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்த குழுவை கலைச்சிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிரேம் நகர் திரைப்படத்துக்கு இசையமைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெளிவந்த ரத்தன் திரைப்படம் இந்தி திரையுலகில் இவருக்கு தனி இடத்தை காட்டுது. நாற்பது நாற்பத்தி ரெண்டு முதல் அறுபது வரை, அதான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் இந்தி திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வந்திருக்கிறார். முக்கியமான ஆளாக இருக்கிற பாருங்க, யாரு? நவ்ஷாத் அலி. பிலிம்பேர் சிறந்த இசையமைப்பாளரான விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பெற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மதர் இந்தியா திரைப்படத்துக்காக இசை ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. மதர் இந்தியா திரைப்படத்துக்காக இசைக்காக ஆஸ்கர் விருது வாங்கியிருக்கிறார். மன்னிக்கவும், ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார். எண்பத்தாறு வயசில் தாஜ்மஹால் படத்துக்கு இசையமைத்ததன் மூலம் உலகின் வயது முதிர்ந்த இசையமைப்பாளர் என்ற பெருமை பெற்றார். ரெண்டாயிரத்தி ஆறில் மறைந்தார் எண்பத்தேழு வயசில். நன்றி, வணக்கம்.